Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு க்ரீன் கலரில் கிறிஸ்பியான டேஸ்டியான வடை தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி வடையை இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து நம்ம டேஸ்டியாக செய்ய போகிறோம். ஒரு தடவை செஞ்சால் திருப்பி திருப்பி செய்வீங்க. வாங்க பார்க்கலாம் அது எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கீரையில் காம்பு பகுதியை எடுத்துட்டு இலையை மட்டும் நல்லா அலசி வச்சுக்கிடுவோம். அலசிட்டு அது தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணணும், அப்போத்தே நல்லாயிருக்கும் வடைக்கு. இதுக்கு என்னென்ன தேவைன்னா பச்சை பட்டாணி ஒரு கப்பு, நறுக்கிய பாலக்கீரை ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் ஒரு நாலு, இஞ்சி துண்டு கொஞ்சம், சோம்பு, தேவையான உப்பு, இது கூட ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சர் ஜாரில் பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கங்க. அது கூட நம்ம பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தூள் உப்பு போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு கொரகொரப்பாக ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. கொரகொரப்பாக அரைச்சாத்தே நமக்கு கிறிஸ்பியாக வரும், டேஸ்ட்டாகவும் கிடைக்கும் சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வேறு பாத்திரத்துக்கு இப்போ மாற்றிட்டோம் பாருங்கள். இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பாலக்கீரை, பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறணும். அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறணும். இப்போ தேவையான ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப போடாதீங்க, ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுக்கிற கீரைக்கும் பட்டாணிக்கும் பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்தேன். நல்லா இருந்துச்சு கிறிஸ்பியாக. நல்லா போட்டு பிசைஞ்சுக்கிடுவோம் பாருங்க. இப்போ சோம்பு அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். நீங்கள் தண்ணி இன்னி ஊற்றி அரைச்சிடாதீங்க, அப்புறம் வடையில் வந்து எண்ணெய் குடிக்கும். இந்த மாதிரி தண்ணியே சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடணும். இப்போ இதையுமே நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம். வச்சுட்டு ஒரு பால் மாதிரி செஞ்சு நம்ம வடை தட்டி போடணும்.
பாருங்கள், இப்படி உருண்டையாக மொத்தமாக நம்ம செஞ்சு வச்சுக்கிருவோம். அடுப்பில் வந்து எண்ணெய் இருக்குது, காய வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து மொத்தமாக எல்லா உருண்டையுமே உருட்டி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிருவோம். அப்போத்தான் டக்குன்னு போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு வடையாக நான் தட்டி போட்டுட்டேன். அந்த தட்டுற வீடியோ வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால நம்ம வடை தட்டி இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் நம்ம பிரட்டி விட்டுக்குருவோம். இப்படி பார்த்து பிரட்டி விட்டுக்குருவோம். நல்லா கோல்டன் கலருக்கு வரணும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் க்ரீன் கலராக இருக்கும். அதனால் நமக்கு வெந்ததும் தெரியாது. கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பச்சை பட்டாணியும் கீரையும் சேர்ந்ததுனால நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த வடையில் எப்படி மொறுமொறுப்பாக இருக்குது அப்படிங்கிறது. பாருங்கள், எப்பயுமே பச்சை பட்டாணி போட்டு நீங்கள் பச்சை பட்டாணி மட்டும் இல்லைங்க, காஞ்ச பட்டாணி போட்டும் நீங்கள் வடை சுட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு ஆறு வடையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், சட்டுன்னு அது வெந்துடும்.
இதை போட்டு
நம்ம பிரட்டி போட்டுக்கிடுவோம்.
வந்து.
நீங்கள் குழந்தைகளுக்கு கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு, பட்டாணி சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
புறம்போக்கு இடத்த பிடிக்கிறாங்க. யார் பேரில் பட்டா இருக்குது என்ன? இல்லாதவங்களுக்கு பட்டா போட்டு தர சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டில்.
இதோட ஒரு டீ காஃபி வச்சிங்கன்னா போதும். நீங்கள் சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கும்போதே காலி ஆயிரும்.
அவ்வளோதான், பன்னெண்டு வடை.
அந்த அளவுக்கு இந்த வடை வந்து கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க.
முதல்ல ஒரு வடையை போட்டு பார்த்தேன்.
அவ்வளோதாங்க, நம்மளோட பச்சை பட்டாணி பாலக்கீரை வடை சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.